விமர்சனத்துக்கு இஸ்லாமிய மார்க்கம் அஞ்சவில்லை. இந்த 4வது அத்தியாயத்துடைய 34வது வசனம் என்பது பெண்களை மனிதாபிமானமற்ற முறையில் இஸ்லாமிய மார்க்கம் நடத்துகின்றது என்கின்ற கருத்தை மார்கன்டைய கட்ஜு சொல்லுகின்றார். கோபத்தை வெளிப்படுத்தக்கூடிய வகையில் காயம் ஏற்படாமல் அடிக்கலாம் என்று பல நிபந்தனைகளோடு சொல்லப்பட்ட ஒன்றை அது எதையுமே கன்சிடர் பண்ணாம, எதையுமே பார்க்காம, எதையுமே ஆய்வு செய்யாம, குறைஞ்சபட்சம் அது பற்றிய ஞானம் நமக்கு இல்லையே, இது சம்பந்தமாக மார்க்க அறிஞர்கள்ட்ட நாம கேட்டு விளக்கம் பெறுவோம், அந்த விளக்கத்துல திருப்தி இல்லைன்னு சொன்னா விமர்சனம் செய்வோம். மார்கன்டைய கட்ஜு இன்னைக்கு இதை சொல்ல போய் தான் இந்த சத்தியத்தை மக்கள் மத்தியில் எடுத்து சொல்லக்கூடிய வாய்ப்பை ரப்புல் ஆலமீன் நமக்கு வழங்கி இருக்கின்றான். ஆக அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, முன்னாள் உச்ச நீதிமன்ற நீதிபதி மார்கன்டைய கட்ஜு அவர்கள் திருக்குர்ஆனுடைய 4வது அத்தியாயத்துடைய 34வது வசனத்தினுடைய ஒரு சின்ன பகுதியை மட்டும் எடுத்து போட்டு அது குறித்தான தன்னுடைய விமர்சன கருத்தை முகநூலிலே பதிவு செய்திருக்கின்றார். அந்த விமர்சனத்துக்குண்டான பதிலைத்தான் நாம் இன்றைய காணொலியில பார்க்க இருக்கின்றோம். அவருடைய பதிவை அப்படியே நான் உங்களுக்கு படித்து காட்டுறேன். அவர் ஆங்கிலத்தில் இருந்ததை மொழிபெயர்த்திருக்கிறோம். ஒரு முஸ்லிம் கணவன் கீழ்ப்படியாமைக்காக தனது மனைவியை அடிக்கலாம். திருமணமான முஸ்லிம் பெண்ணிடம் இந்த வசனம் மனிதாபிமானமற்றது என்றும் குரானிலிருந்து நீக்கப்பட வேண்டும் என்றும் கூறினேன். குரானை விட்டு எதையும் அழிக்க முடியாது என்று அவள் கூறினாள். இது கடவுளின் வார்த்தை அப்படின்னு போட்டு முடிச்சிருக்கிறார். இந்த வாசகத்துக்குள்ள எதையெல்லாம் சொல்ல வராரு அப்படின்னு சொன்னா, ஒரு மனைவி கணவன் வந்து சொல்லி கட்டுப்படவில்லை என்று சொன்னால் அவளை அடிப்பதற்கு இறைவேதம் இதற்கு அனுமதிப்பதன் மூலமாக திருக்குர்ஆன் என்பது ஒரு மனிதநேயமற்ற ஒரு சட்டங்களை கொன்ற ஒரு வேதமாக இருக்கின்றது, புத்தகமாக இருக்கின்றது என்று சொல்ல வருகின்றார். ரெண்டாவது இவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, இந்த மாதிரியான சட்டங்களை குரான்ல இருந்து நீக்க வேண்டும், நம்ம மனிதர்களை எழுதிக்கிட்டா மாதிரி நினைச்சா சேர்த்துக்கலாம், நினைச்சா நீக்கிக்கலான்ற கோணத்தில் அவர் இந்த கருத்தை முன்வைக்கின்றார். இப்போ markandey katju சொல்லக்கூடிய இந்த 4வது அத்தியாயத்துடைய 34வது வசனம் என்ன சொல்லுகின்றது என்பதை நாம் பார்ப்பதற்கு முன்னால், இஸ்லாமிய மார்க்கம் பெண்களுக்கு எது போன்ற கண்ணியத்தை வழங்குகின்றது, மனைவிமார்களுக்கு எது போன்ற ஒரு அந்தஸ்துகளை வழங்கி இருக்கின்றது அப்படிங்கிறத நாம பார்ப்பதாக இருந்தால், ஒரு பெண்ணு, ஒரு மனைவி ஒரு தவறு செய்கிறாங்கன்னு சொன்னால் அவர்களை முகத்தில் அடிக்கக்கூடாது, அவர்களை பொது வெளியில வைத்து கெட்ட அருவருக்கத்தக்க வார்த்தைகளிலே பேசக்கூடாது, கண்ணியமான முறையில் அவர்களை நடத்த வேண்டும் என்று திருக்குர்ஆன் உலகத்துக்கு உபதேசத்தை செய்கின்றது. நீ எதை சாப்பிட்றியோ அது போன்ற உணவை உன்னுடைய மனைவிக்கு கொடு, நீங்கள் எதை உடுத்துகின்றீர்களோ அது போன்ற ஆடையை அவர்களுக்கு உடுத்த கொடுக்க வேண்டும் என்று ஒரு ஆண் தன்னை போன்றே தன்னுடைய மனைவியை நடத்த வேண்டும் என்ற ஒரு அழகிய உபதேசத்தை இஸ்லாமிய மார்க்கம் இந்த உலகத்துக்கு சொல்லுகின்றது. அதே மாதிரி பாருங்க, சொத்துரிமை என்று எடுத்துக்கொண்டால் 1400 ஆண்டுகளுக்கு முன்னாலேயே கணவனுடைய சொத்துல மனைவிக்கு பங்கு இருக்கு, தாயுடைய சொத்துல மகளுக்கு பங்கு இருக்கு, தந்தையுடைய சொத்துல மகளுக்கு பங்கு இருக்குது என்று பெண்ணிற்கு என்று சொத்துரிமை கொடுத்திருக்கக்கூடிய ஒரு மார்க்கமாக இஸ்லாமிய மார்க்கம் இருக்கக்கூடிய காட்சியை நாம பார்க்கிறோம். அப்ப இவ்வளவு விதமான கண்ணியங்களையும் உரிமையும் மார்க்கம் வழங்கி இருக்கின்றது என்று சொன்னால், அப்ப இந்த வசனத்துல அடிக்க சொல்லி சொல்லுவதாக சொல்லப்படுகின்றத, இது என்ன சொல்லுகின்றது, எந்த சூழலிலே சொல்லப்பட்டிருக்கின்றது, இதனுடைய உண்மையான பொருள் என்ன அப்படிங்கிறத நாம விளங்குவதாக இருந்தால், இந்த திருக்குர்ஆனுடைய வசனத்தினுடைய முன்னாடி பாருங்க, மனைவிகள் அவர்கள் மாறு செய்வதை நீங்கள் அஞ்சினால். மனைவியாகிய அவர்கள் மாறு செய்வதுனா என்ன? இந்த இடத்துல உப்பு போடு கம்மியாக போடுங்கிறாரு, அவங்க ஒரு கல் ஜாஸ்தி போட்டாங்க, இது மாறு செஞ்சதாயிருமா? சர்க்கரையை கம்மியாக போட்டாங்க, இது மாறு செஞ்சதாயிருமா? சாப்பாடு 8 மணிக்கு எடுத்து வைக்க சொன்னாக்கா 8:30 மணிக்கு எடுத்து வைக்கிறாங்க, இது மாறு செய்கிறதாகுமா? மாறு செய்கிறதுனா எது? அதுதான் இங்கே இஷ்யூ. இங்கே அவ கணவனுக்கு உண்டான உரிமை இருக்குதுல்ல, கணவனுக்கு மனைவிடத்தில் இருக்கக்கூடிய உரிமை என்ன என்பதை பற்றி முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விளக்குகின்றார்கள். கணவனுக்கு யாரை வீட்டில் அனுமதிக்க அவன் தடை விதிக்கின்றானோ, யாரை வெறுக்கின்றானோ அவர்களை வீட்டுக்குள்ள அனுமதிக்காமல் இருப்பது அந்த கணவனுக்கு அந்த மனைவி மீது இருக்கக்கூடிய உரிமை. இந்த உரிமையை, இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம், இதுல ஒரு பெண் மாறு செய்வாள் என்று சொன்னால், அப்படி மாறு செய்வதற்கான முகாந்திரத்தை ஏற்படுத்துவாள் என்று சொன்னால், அப்ப அந்த நேரத்தில் என்ன செய்ய வேண்டும் என்பதற்காக சொல்லப்பட்ட ஒரு அழகிய சட்டம்ங்க. நீங்க உதாரணத்துக்கு எடுத்துக்கங்க, இந்த சூழல் இன்னைக்கு யதார்த்தத்தில் இந்த காலத்தில் நடக்குதுங்க. ஒரு அந்நிய ஆண் ஒரு கணவனுக்கு பிடிக்கல, அவன் வீட்டுக்குள்ள வரதை ஒரு கணவன் பார்த்தான் அப்படின்னு சொன்னா, ஏற்கனவே சொல்லியிருக்கான், வான் பண்ணியிருக்கான், திருப்பி வந்தானாக்கா அவன் என்ன செய்வான்? கோபக்காரனாக இருந்தால், ரோஷக்காரனாக இருந்தால் அங்கே கொலை வரைக்கும் போகிற காட்சியை பார்க்குறோம். ஒரே நாளிலே நான் விவாகரத்து என்று தாயுடைய வீட்டில் கொண்டு போய் அனுப்பி விட்டு விடக்கூடிய காட்சியை நாம் பார்க்குறோம். அப்போ இந்த மாதிரியெல்லாம் மனிதர்கள் போய் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் இந்த விஷயத்தை எப்படி ஹேண்டில் பண்ணணும்? அந்த வசனம் சொல்லுது, முதல்ல நீங்கள் அவர்களுக்கு அறிவுரை சொல்லுங்கள். இப்போ நான் தான் உனக்கு சொல்லியிருக்கிறேன்ல, இவனை வீட்டுக்குள்ளே சேர்க்காத. ஏன் சேர்க்காதன்னு சொல்கிறேன்னா, இவன் ஆள் சரியில்லை, கேரக்டர் சரியில்லை, ஏற்கனவே பேர் டேமேஜ் ஆகிருக்கு, அவன் வீட்டுக்குள்ளே வந்துட்டு போனான்னு சொன்னால் நான் இல்லாத நேரத்தில் வரும்போது 4 பேர் 4 விதமாக பேசுவாங்க, இதனால் உன்னுடைய கண்ணியம் பாதிக்கப்படும், குடும்பத்துடைய மானம் போகும் என்று நல்ல முறையில் காரண காரியங்களோடு எடுத்து அவர்களுடைய ஒழுக்கத்தை பேணக்கூடிய வகையில் அதனால் ஏற்படக்கூடிய விளைவுகளை எடுத்து சொல்லி ஒரு அறிவுரையாக முதலில் வழங்குமாறு திருக்குர்ஆன் கட்டளையிடுகின்றது. எடுத்த உடனே அடித்து வெளுத்து வாங்கு, மண்டையை ஓட என்றா இந்த வசனம் பேசுது. ஒரு திருக்குர்ஆனுடைய வசனத்தை எடுத்து ஒரு விமர்சனமாக வைப்பதாக இருந்தால் அதை கரெக்டாக ஆய்வு செஞ்சு வைக்கணுமா இல்லையா? இது ஒன்று. ரெண்டாவது என்ன செய்யுது, அடுத்த கட்டமாக சிந்திக்கக்கூடிய பெண்ணாக இருந்தால் இதுவே அவளுக்கு போதுமானதாக இருக்கும்.
சில பெண்கள் சிந்திச்சு விளங்கிடுவாங்க, சில பேர் பார்த்தீங்கன்னா உணர்வுபூர்வமாக தான் விளங்குவாங்க. அதுக்கு இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னா, இதை கேட்கலையா, அடுத்து நீங்கள் என்ன செய்யுங்க, படுக்கையிலிருந்து அவர்களை விலக்கி வையுங்கள். ஒரு ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, யாரும் யாரையும் படுக்கையிலிருந்து விலக்கி வைப்பதை சீக்கிரத்தில் ஏற்றுக்க மாட்டாங்க. அப்போ ஒரு பெண்ணு வரம்பு மீறுகின்றால், வரம்பு மீறக்கூடிய சூழலுக்கு செல்லுகின்றால் என்று சொன்னால் படுக்கையிலிருந்து விலக்கும் போது அவ என்ன உணர்வு பெறுவா? ஆஹா, அன்னைக்கே சொன்னார், இப்போ படுக்கையிலேருந்து விளக்குறாரு, இது அடுத்து இது போகிற ரூட்டை பார்த்தோம்னு சொன்னால் நம்ம வாழ்க்கையே போயிடும். அப்போ கணவருக்கு கட்டுப்பட்டு நடக்கிறது தான் சரியானது. குடும்பத்துக்கு அவரை வந்து இறைவன் தலைவனாக ஆக்கியிருக்கிறான், அந்த குடும்ப தலைவருக்கு கட்டுப்பட்டு தான் நாம் நடந்து ஆக வேண்டும். நாம் செய்யக்கூடிய இந்த செயல் அவரை கடுமையாக வந்து பாதிக்குது. இதனால் ஆரம்பத்தில் நேசமாக இருந்தவர் இன்றைக்கு என்னை படுக்கையை விட்டே விலக்கி விட்டாரே என்றெல்லாம் அவர்கள் யோசித்து திருந்துவதற்குண்டான வாய்ப்பு மிக அதிகமாக இருக்குது. எவ்வளோ அழகான சட்டத்தை பாருங்க. அதுலேயும் திருந்தவில்லையா, காயம் ஏற்படாத வகையில் லேசாக அடியுங்கள் என்ற கருத்தில் தான் சொல்லப்பட்டிருக்கு. அந்த கருத்துக்கு என்ன முகாந்திரம் இருக்குது என்று பார்க்க போனால், இது குறித்து முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து விளக்குறாங்க. முஸ்லீம் என்று சொல்லக்கூடிய நபி மொழியில 2334வது நபி மொழியாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. மனைவியிடத்தில் உங்களுக்குள்ள உரிமை யாதெனில், நீங்கள் வெறுக்கும் எவரையும் உங்கள் வீட்டில் அவர்கள் அனுமதிக்காமல் இருப்பதாகும். அவ்வாறு அவர்கள் அனுமதித்தால் காயம் ஏற்படாத வகையில் அவர்களை நீங்கள் அடிக்கலாம். அவங்க அடிக்கலாம் என்று சொன்னால் கட்டையை கம்பை வச்சு அடித்து மண்டையை உடைச்சி ரத்த கலரி ஆக்கி அவங்கள வந்து படுகொலை செய்கிறது கிடையாது. காயம் ஏற்படாத வகையில் தன்னுடைய எதிர்ப்பை, தன்னுடைய மனக்குமுறலை, தான் இவ்வளோ சொல்லியும் கேட்கலையேங்கிறத புத்திமதியும் சொல்லி படுக்கையை விட்டு விலக்கி இவ்வளவு சொல்லியும் கேட்கவில்லை என்ற சூழல் வரும்போது தன்னுடைய கோபத்தை வெளிப்படுத்துவதற்கு காயம் ஏற்படாத வகையில் அடிக்கலாம் என்று இந்த ஹதீஸ் என்ன செய்து விளக்குது. இந்த ஹதீஸ் வந்து இந்த வசனத்தை புரிந்து கொள்வதற்கு நமக்கு கூடுதல் பலமாக, ஏன்னா இது ரெண்டும் ஒரே விஷயம்தான் வருது. ஒரு மனைவி மாறு செய்வாள் என்று சொன்னால் மாறு செய்யறதுனா என்ன அப்படிங்கிறதுக்கு தான் இந்த நபி வழி வந்து நமக்கு ஆதாரமாக இருக்கக்கூடிய காட்சியை நாம பார்க்கிறோம். அடுத்ததாக ஒருவேளை அவங்க கேட்டு விட்டார்கள் என்று சொன்னால், கட்டுப்பட்டு விட்டாங்கன்னு சொன்னால் அவர்களுக்கு எதிராக எந்த ஒரு வழியும் தேடாதீர்கள். கட்டுப்பட்டாங்கன்னா என்ன செய்யுங்க, திருப்பி அதையே சொல்லி காமிச்சு சில பேரை பார்க்கலாம், ஒரு காலத்தில் ஒரு தப்பு செஞ்சுருப்பாங்க, அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக திருந்திட்டு இருப்பாங்க. திருப்பி ஒரு சண்டை வரக்கூடிய நேரத்துலலாம் நீ அன்னைக்கு அப்படி பண்ணவதானே, இப்படி பண்ணவதானே, இதுதானே அதுதானே என்று திருப்பி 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 சொல்லி வெறுப்பேற்றி கொண்டிருக்கக்கூடிய வேலையை செய்வார்கள். அதை கூட இறைவன் என்ன செய்கிறான், வேறு வழியை நாடாதீங்க, விட்டுருங்க, மன்னிச்சு விட்டுருங்க என்று சொல்லுகின்றார். சொல்லிட்டு இறைவன் சொல்றான், அல்லாஹ் உயர்ந்தவனாகவும் பெரியவனாகவும் இருக்கின்றான்.
உனக்கு ஒரு மனைவி பலகீனமாக இருக்கிறா என்று நீ பெரியவன் என்று நினைத்து கொண்டு அவள் மீது நீ அடக்குமுறை செய்வாய் என்று சொன்னால் நான் உன்னை சும்மா விட மாட்டேன். உன்னை விட நான் பெரியவனா இருக்கிறேன். அப்ப உன்னை விட பெரியவனாக இருக்கக்கூடிய நான் சொல்லுகின்றேன், மனைவி கிட்ட நீ என்ன செய்யக்கூடாது, அத்து மீறி நடக்கக்கூடாது, அவளை அழகான முறையில தான் நடக்கணும் என்று திருக்குர்ஆனும் முகமது நபியுடைய போதனைகளும் நமக்கு நிறைய உபதேசங்களை செய்யுது. முகமது நபி அவர்கள் சொல்லுகின்றார்கள் தன்னுடைய கடைசி ஹஜ்ஜத்துல் விதாவில, உங்களிடத்தில் ஒரு அமானிதத்தை விட்டு செல்லுகின்றேன், அதை நீங்கள் பேணி பாதுகாத்துக் கொள்ளுங்கள், அவள் தான் உங்களுடைய மனைவி என்று சொன்னார்கள். அமானிதம்னா என்ன அர்த்தம்? ஒரு பாதுகாப்பாக ஒரு பொருளை ஒப்படைச்சிட்டு போனால் அந்த பொருளை உரியவன் கேட்டால் திருப்பி அதே மாதிரி கொடுக்கணும்ல, இதைத்தான் அமானிதம்னு சொல்கிறோம். இப்படி எவனோ பெத்து எடுத்து வளர்த்து ஆளாக்கி ஒருவனிடத்திலிருந்து நாம் ஒப்பந்தம் செய்து கொண்டு திருமணம் என்ற ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அந்த மனைவியை நாம படைக்கலை, நாம உண்டாக்கலை, நாம தயாரிக்கலை. நமக்கு ஒப்பந்தத்தின் மூலமாக அவள் ஆகுமானவளாக ஆகியிருக்கின்றாள் என்று சொன்னால் அந்த மனைவி இடத்துல நீங்க என்ன செய்யுங்க, நல்ல முறையில் நடந்துக்குங்க, வரம்பு மீறக்கூடாது என்று திருக்குர்ஆனுடைய வசனங்கள், முகமது நபியுடைய ஏராளமான போதனைகள் சொல்லக்கூடிய காட்சியை நாம் பார்க்கிறோம். உங்களிலே சிறந்தவர் உங்களுடைய மனைவிடத்திலே சிறந்தவர் என்று முகமது நபி அவர்கள் சொன்னார்கள். ஒரு மனிதன் சிறந்தவன் என்பதற்கான அளவுகோலே மனைவி கிட்ட அவன் என்ன செய்யணும், நல்ல ஒரு பெயரை அவன் எடுத்திருக்க வேண்டும். நல்ல பேர்னா எப்படி வரும்? அப்ப இந்த குர்ஆனுடைய வசனத்தின் அடிப்படையில் 4வது அத்தியாயத்துடைய 34வது வசனத்துக்கு markandey katju சொல்லக்கூடிய வகையில மனைவி கட்டுப்படலைன்னு சொன்னா அடிக்கலாம் என்று ஒவ்வொரு கணவன் போட்டு அடித்து கொண்டிருந்தால் சிறந்தவன் என்கின்ற ஒரு அந்தஸ்து எப்படி பெற முடியும்? அது யாருக்காக சொல்லப்பட்டது? அதை அடிக்கிறதுக்கு எதுக்குங்க? வேண்டான்னு ஒரு முடிவு எடுத்துட்டு போனான்னு சொன்னா வாழ்க்கையே போயிருங்க. அப்ப அவன் கோபத்தை வெளிப்படுத்தக்கூடிய வகையில காயம் ஏற்படாமல் அடிக்கலாம் என்று பல நிபந்தனைகளோடு சொல்லப்பட்ட ஒன்றை அது எதையுமே கன்சிடர் பண்ணாம, எதையுமே பார்க்காம, எதையுமே ஆய்வு செய்யாம, குறைஞ்சபட்சம் அது பற்றிய ஞானம் நமக்கு இல்லையே, இது சம்பந்தமாக மார்க்க அறிஞர்கள்ட்ட நாம கேட்டு விளக்கம் பெறுவோம், அந்த விளக்கத்தில் திருப்தி இல்லைன்னு சொன்னா விமர்சனம் செய்வோம். விமர்சனம் செய்வதற்கு யாருக்கும் உரிமை இருக்குங்க இந்த நாட்டை பொறுத்தவரையிலும், தாராளமாக செய்யலாம். விமர்சனத்துக்கு இஸ்லாமிய மார்க்கம் அஞ்சவில்லை. markandey katju இன்னைக்கு இதை சொல்ல போய் தான் இந்த சத்தியத்தை மக்கள் மத்தியில் எடுத்து சொல்லக்கூடிய வாய்ப்பை ரப்புல் ஆலமீன் நமக்கு வழங்கி இருக்கின்றான். ஆக இந்த 4வது அத்தியாயத்துடைய 34வது வசனம் என்பது பெண்களை மனிதாபிமானமற்ற முறையில் இஸ்லாமிய மார்க்கம் நடத்துகின்றது என்கின்ற இந்த கருத்தை அது markandey katju சொல்லுகின்றார். அந்த கருத்தில் அது சொல்லப்பட்டதல்ல. உயர்ந்த ஒரு நோக்கத்துக்காக தவறிழைக்கக்கூடிய நோக்கத்தோடு ஒரு பெண்ணு விலகுவாள் என்று சொன்னால் அவளை நல்வழிப்படுத்துவதற்காக சொல்லப்பட்ட ஒரு வசனங்களாகத்தான் இது இருக்கின்றது என்பதை நாம் புரிந்து கொண்டு, இந்த காலம் மட்டுமல்ல உலகம் அழிகின்ற வரையில திருக்குர்ஆன் என்பது ஒரு ஒளி விளக்காக இந்த சமுதாயத்துக்கு இருந்து கொண்டிருக்கின்றது. எனவே திருக்குர்ஆனின் படி நம்முடைய வாழ்க்கையை அமைத்து கொண்டால் இந்த உலக வாழ்விலும் மறு உலக வாழ்விலும் நாம் வெற்றி பெறத்தக்க நன்மக்களாக அமைவோம் என்று கூறி என்னுடைய உரையை நிறைவு செய்கின்றேன்.
ஆகிரதுவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.